ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழக அரசு சார்பாக பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தப்பட்டு வருது. அந்த வகையில் இலவச ஸ்மார்ட் ஃபோன் வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலயமா இலவசமாக இந்த ஸ்மார்ட் ஃபோனை யாரெல்லாம் பெறலாம், யாருக்கு கிடைக்கும், எப்படி இதை பெறுவது, இதை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலனும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா கீழே இருக்கிற இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு சார்பாக மகளிர் உதவித்தொகை, புதுமை பெண், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிடும் வகையில் ஸ்மார்ட் போன் வழங்கும் திட்டத்துக்கு விண்ணப்பிக்க சென்னை மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே வெளியிட்டுள்ள அறிவிப்பில், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் தென் சென்னை எல்லைக்குட்பட்ட பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட செவித்திறன் பாதிக்கப்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்மார்ட் போன்கள் வழங்கும் திட்டத்தின் கீழே ஸ்மார்ட் போன்கள் கல்வி பயில்பவர்கள், பணிபுரிபவர்கள் மற்றும் சுயதொழில் புரியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நேர்காணல் தேர்வு நடத்தப்பட்டு தேர்வு செய்யும் பயனாளிகளுக்கு ஸ்மார்ட் போன்கள் வழங்கப்பட உள்ளது. இந்த ஸ்மார்ட் போன் பெறுவதற்கான தகுதிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, செவித்திறன் பாதிக்கப்பட்ட அல்லது பார்வைத்திறன் பாதிக்கப்பட்ட எண்பது சதவீதத்திலிருந்து நூறு சதவீதம் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் தேசிய அடையாள அட்டை மற்றும் யூடிஐடி அடையாள அட்டையை பெற்றிருக்க வேண்டும். இளநிலை பட்டப்படிப்பு மற்றும் முதுநிலை பட்டப்படிப்பு பிரிவிலும் தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் மற்றும் சுயதொழில் புரியும் மாற்றுத்திறனாளிகள் உரிய சான்றுகளுடன் விண்ணப்பிக்கலாம். பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த பட்டய படிப்பு, பாலிடெக்னிக், ஐடிஐ பயிற்சி பெற்று பெறுபவர்கள் விண்ணப்பிக்கலாம். மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து அரசு ஊதியம் பெறும் மாற்றுத்திறனாளியாக இருத்தல் கூடாது. அதிகபட்ச வயது வரம்பு எழுபது ஆகும். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, தென் சென்னையை சார்ந்த மேற்காணும் தகுதிகளுடைய மாற்றுத்திறனாளிகள் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இ-சேவை மையம் வாயிலாக W W dot T N e Sevai dot T N G O V dot in citizen registration என்ற இணைப்பில் மாற்றுத்திறனாளிகள் தங்களது விவரங்களை பதிவேற்றம் செய்து பயன்பெறுமாறு சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா மாற்றுத்திறனாளிகளுக்கான முக்கியமான ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் யாராவது மாற்றுத்திறனாளியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இ-சேவை மையம் மூலமாக இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து கல்வி கற்பவராக இருந்தீங்க, இதில் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த ஸ்கீம் மூலயமா நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் வந்து விண்ணப்பித்து பெற முடியும். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் பெறுவதற்கான கடைசி நாள், அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறது நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்லை. இ-சேவை மையம் மூலமாக மூலமாகவே நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.